ஓம் சாந்தி. வி கே சூரஜ்பாய் அவர்களின் தாரணை வகுப்பு, ஜனவரி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. இன்று நமது தவத்தின் ஐந்தாம் நாள். நாம் பிரம்மா பாபாவை பின்பற்ற வேண்டும். அவர் எந்தளவிற்கு உயர்ந்த கர்மங்களை செய்தாரோ, அவர் எந்தளவிற்கு சுறுசுறுப்பாக இருந்தாரோ, யாரது வாழ்க்கையில் சற்று கூட சோம்பேறித்தனமோ அலட்சியத்தன்மையோ இருந்திருக்கவில்லையோ, அவ்வாறே நாமும் ஆக வேண்டும். உயர்ந்த தவம் செய்வதற்காக நாம் மிகவும் சுறுசுறுப்பாக இருப்பது மிகுந்த அவசியமானதாகும். நம் மனதில் சதா உயர்ந்த கர்மங்கள் செய்வதற்கான, உயர்ந்த முயற்சி செய்வதற்கான ஆர்வம் இருக்க வேண்டும். பிரம்மா பாபா இந்த உயர்ந்த ஆர்வத்தில் எப்போதும் ஈடுபட்டிருந்தார். அவர் அசரீரி தன்மையை மிக நன்றாக பயிற்சி செய்திருந்தார். நாமும் அவரை பின்பற்றி அவரை போன்ற முழுமையான நிலையை அடைவோம். பாருங்கள், அவரது தியாகம் மிக பெரியது. அவரது சமர்ப்பண உணர்வு மிக பெரியது. மேலும் அனைவரிலும் பெரிய வைராக்கியமுடையவராக அவர் திகழ்ந்தார். இந்த மூன்று தாரணைகள்தான் தவத்தின் மூலமாகும். தியாகம் செய்யாமல் தவம் செய்ய இயலாது. அவர் தனது அனைத்தையும் தியாகம் செய்துவிட்டார். மேலும் தனது முழு வாழ்க்கையிலும் சிறிதளவு கூட நான் என்ற உணர்வை தனக்குள் வரவிட்டதில்லை. இந்த நான் என்ற உணர்வு நாம் யோகத்தில் நிலைத்திருப்பதில் மிகப்பெரிய தடையாக இருக்கிறது. என்னுடையது என்ற உணர்வு வந்துவிட்டால் நாம் எங்காவது பந்தனங்களில் மாட்டிக்கொள்கிறோம். ஆனால் இவற்றை தியாகம் செய்யக்கூடிய ஆத்மா சகஜமான யோகியாக ஆகிவிடுகிறார். எனவே பாபாவை போன்ற தியாகம் மற்றும் சமர்ப்பண உணர்வை நாம் தாரணை செய்வோம். அவர் வெறும் தனது சொத்துக்கள் மற்றும் செல்வத்தை மட்டும் தியாகம் செய்யவில்லை. ஆனால் அதுவும் கூட எத்தனை உயர்ந்த தியாகம். ஆனால் அவர் அதற்கும் மேலாக அனைத்தும் பாபாவுடையது என்று முழுவதுமாக அனைத்தையும் அர்ப்பணித்து விட்டார். மனதினால், புத்தியினால், எண்ணங்களால் பாபா மீது அர்ப்பணமாகி விடுவது. தனது வீட்டை தனது வீடாக நினைக்காமல் பாபாவின் யக்ஞமாக ஆக்கிவிடுவது. சித்தத்தில் ஒவ்வொரு கர்மத்தையும் பாபாவுக்காகவே என்று நினைத்து செய்வது. இது எத்தனை பெரிய சமர்ப்பணம்! சித்தத்தில் அவர் முழுவதுமாக பாபா, எனது ஒவ்வொரு கர்மமும் உங்களுக்காகவே என்று உறுதியாக இருந்தார். தான் செய்த காரியங்களையும் பாபாவிடம் அர்ப்பணம் செய்துவிட்டார். தனக்கென்று எந்த காரியத்தையும் செய்யவில்லை. முன்பு பாபா ராஜயோகத்தை பற்றிய மிக அழகானதொரு விளக்கத்தை கூறியிருக்கிறார்.
அது பிரம்மா பாபாவின் வாழ்க்கையில் சாகார ரூபத்தில் இருந்தது. அது என்னவென்றால், ராஜயோகம் என்றாலே எனது என்று எதுவும் இல்லை. அவ்வாறே நாமும் சமர்ப்பண உணர்வை தாரணை செய்து பிரம்மா பாபாவை போன்றே நமது அனைத்தையும் சிவ தந்தையுடையதாக ஆக்கிவிடுவோம். மிகுந்த அழகான எண்ணத்தை உருவாக்குவோம். பாபா, எனது ஒவ்வொரு எண்ணமும் உங்களுக்காகவே. எனது ஒவ்வொரு எண்ணத்தையும் பாபாவுக்கு போகு வைக்க முடிய வேண்டும். அந்த அளவிற்கு உயர்ந்தவையாக இருக்க வேண்டும். எனது ஒவ்வொரு எண்ணமும் பகவானுக்கு மிகுந்த பிடித்தமானதாக இருக்க வேண்டும். எனது ஒவ்வொரு எண்ணத்தின் மூலமாகவும் நேர்மறையான சக்தி வெளிப்பட வேண்டும். அப்படிப்பட்ட எண்ணங்கள் இந்த உலகிற்கே மிகுந்த நன்மை செய்யக்கூடியவையாகும். எனவே நாம் பாபாவை பின்பற்றி பாபாவை போன்றே ஆழமான தவம் செய்வோம். பாபாவின் கடைசி வருடங்களில் நிரந்தரமாக யோகியாக இருந்தார். அவரது அனைத்து எண்ணங்களும் முடிவடைந்து வெறும் பாபா பாபா என்பது மட்டும்தான் அவரது சித்தத்தில் இருந்தது. அவர் பாபாவோடு கலந்து விட்டதை போன்று இருந்தார். பலருக்கும் அவரை பார்த்தபோது நிராகார சிவ தந்தை எப்போதும் அவரது உடலில் வீற்றிருப்பதை போன்ற அனுபவம் ஏற்பட்டது. ஆனால் சிவ தந்தை நிரந்தரமாக அவரது உடலில் இருக்கவில்லை. பிரம்மா பாபாவின் நிராகார சொரூபத்தின் பயிற்சி அந்த அளவிற்கு சக்தி வாய்ந்ததாக இருந்தது. அதன் மூலம் அவர் நிராகார சிவ தந்தைக்கு சமமான நிலையை அடைந்ததாக அனைவரும் அனுபவம் செய்தார்கள். பிரம்மா பாபாவின் பார்வையில் நிரந்தரமாக சிவ தந்தை அனைவருக்கும் தென்பட்டார். இன்று முழு நாளும் பயிற்சி செய்வோம். சர்வசக்திமான் சிவ தந்தையின் ஒளிக்கிரணங்கள் நிரந்தரமாக என் மீது பொழிந்து கொண்டிருக்கின்றன. இது மிகுந்த அழகான பயிற்சியாகும். மேலிருந்து பாபாவின் அனைத்து சக்திகளுடைய கிரணங்களின் மழை என் மீது பொழிந்து கொண்டிருக்கிறது. இவ்வாறு பயிற்சி செய்வோம். மேலும் பிரம்மா பாபாவை பின்பற்றுவோம். ஓம் சாந்தி.